அன்பார்ந்த ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செம்மொழியில் கால்நடைகள் மற்றும் கிராமத்து திருவிழா அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டில் நம்மளோட காங்கேய நாட்டு காளைகள் வந்து பார்த்திங்கன்னா ஷோ பண்ணியிருக்காங்க. இது யார் என்னங்கிறத முழு டீட்டெயிலாக பார்ப்போம். இன்றைக்கி எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்காங்கங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அடுத்த மாட்டு உரிமையாளர்களை யார் யாருங்கிறத சந்திப்போம் வாங்க. அவர் மேலே தூக்கி போடணா, மேலே தூக்கி போட்டு ஓட்டுங்க.
வணக்கம், என் பேர் ரமேஷ் பாபு. நான் சென்னையில் போலீஸாக இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதை கண்ணுக்குட்டியாக கொண்டு வந்தேன். என் பேர் வந்து வெள்ளையன், புலிக்குளம் வகையை சார்ந்தவன். செம்பொழியில் இது ரெண்டாவது வருஷம் அந்த ஸ்டாலுக்கு வெள்ளையனை கொண்டு வந்திருக்கோம். சென்னையின் முதல் ஜல்லிக்கட்டு காளை இதுதான். இதை வச்சு இப்போ இங்கே ஒரு டீம் இருக்குது, சென்னை வெள்ளையன் குரூப்ஸ்ன்ட்டு. ஒரு நாற்பது மாட்டுக்கு மேலே இங்கே இருக்குது. வருஷம் வருஷம் எல்லா ஊருக்கும் நாங்கள் போய் கலந்துக்கிறோம். மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, வ வடம் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது ரெண்டாவது வருஷம் இங்கே கொண்டு வந்திருக்கோம் மாடை. வணக்கம்.
வா, இங்க வாங்க வாங்க. சென்னை வெள்ளையன் குரூப்ஸ், இங்க வாங்க வாங்க. புடிச்சு வரது யாருன்னு உங்களுக்கே தெரியும். வெஞ்சின்னு பார்க்கலாம். உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
சமீக்ஷா.
உங்க பேரு
கார்த்திக்.
என்ன வயசாச்சு?
நயன்.
நைன் ஒன்பது வயசு. எவ்வளவு பிடிக்கும் மாலை? எவ்வளவு பிடிக்கும் உனக்கு மாலை?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? என்ன பண்ண போறீங்க இப்ப?
மாடை இழுத்துன்னு வர.
என்ன சொல்லணும்?
இது வரைக்கும் நூறு ஜல்லிக்கட்டு வரைக்கும் போயிருக்கு. எங்க காளைய யாருமே அடக்குனதில்ல.
இதுவே ஒரு பெரிய விஷயம் தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து சென்னையில இந்த மாதிரி வந்து ஒரு வெள்ளையன் குரூப்ஸ்னு Facebookல பார்த்தா, அதை பார்த்தா நீங்களும் இங்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
முத முத கண்டில் பிடிச்சி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சென்னையில இப்படி ஒரு விஷயம் நடக்குது. ரெண்டு குழந்தைங்க கூட்டு போறாங்க. அவங்களுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். நல்லா நல்லா கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஜோரா கூட்டு போடா. நல்லா போடா தம்பி ஒரு பாட்டா. நல்லா போட்டு. நல்லா நல்லா கைத்தட்டல், நல்ல ஒரு கைத்தட்டல், நல்ல ஒரு கைத்தட்டல்.
அருமை அருமை அருமையா அருமையா. அடுத்தது
ஸ்டாலில் ஃபஸ்ட்டாக இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம்னா ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஓங்கோல் ப்ரீட்டை வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டாலில் ஃபஸ்ட்டாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஓங்கோல் ப்ரீடை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா வலு இழுக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஓங்கோல் ப்ரீடை வந்து தோற்கடிக்க முடியாது. டன்னேஜில் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு டன்னேஜ் வரைக்கும் பார்த்திங்கன்னா தாராளமாகவே இழுக்கும். ஹெலிகேர் கம்பேர் பண்ணுற அளவுக்கு ஓங்கோல் வந்து பெஸ்ட்டு. ஹெலி ஹெலிகேரை விட ஓங்கோலில் என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கல் இழுக்கிற போட்டி நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய ஜல்லிக்கட்டு எப்படியோ அதே மாதிரி ஆந்திராவில் பார்த்திங்கன்னா கல் இழுக்கிறதுக்குன்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போட்டி ஒன்று நடக்கும். அந்த கல் இழுக்கிற போட்டியில் யார் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து அந்த ப்ரீடு வைஸில் அந்த உரிமையாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் டிராக்டரு, அதிக அளவில் பெரிய அளவில் ப்ரைஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓங்கோலில் வச்சுருக்கவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. அந்த வகையில் ஓங்கோல் ப்ரீடு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் நிற்கிது. யாருதுன்னு பார்த்திங்கன்னா அந்த காங்கேயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மணப்பாறை சார்ந்த மணப்பாறை மணிக்கவுண்டர் ஐயா அவங்களோட அறிவு காளையை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது இந்த மா இந்த காளை பார்த்திங்கன்னா அன்பறிவுங்கிற படத்தில் வந்து நடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ராஜேஷ்னு சொல்லி புல் ட்ரைனர் அவங்கக்கிட்ட வந்து மாடு கொடுத்துருக்குன்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த மாடும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு திரைப்படங்களில் வந்து பார்த்திங்கன்னா நடிச்சிருக்கு. இந்த மணப்பாறை மணிக்கவுண்டர் ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு ஜாம்பவான், ஏகப்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளை வந்து ரெடி பண்ணார் ஒரு கேரண்டியான ஆள். மேலும் வாழ்த்துக்களை கூறிக்கிட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மணப்பாறை சேர்ந்த எருது வண்டி மாடு. அடுத்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா முட்டுக்கடை. முட்டுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டின முட்டுக்கடை, நாட்டின கிடேரி, நாட்டின குறா ஆடு பார்த்திங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா செம்மறி ஆடு, செம்மறி ஆடுல செம்மறி ஆடு நாட்டு ஆடுகளை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்து யாருன்னு பார்ப்போம் வாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டு இன நாய்கள் கன்னி சிப்பிப்பாறை வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா சென்னையை பூர்வீகமாக கொண்ட சென்னை உரிமையாளர்கள் சாரட் வண்டி ஓடக்கூடிய ஜோடி குதிரைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இவ்வளோ உயரத்தரத்தில் குதிரைகள் பார்த்திங்கன்னா படத்துலேயும் ராஜா காலங்களில் பார்த்திங்கன்னா பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதுவும் ஒரு அரிய வகையாக இன்றைக்கி வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து ஜெயம் ரவி சாருக்கு நடித்த மார்வாடி குதிரையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கருப்பில் உள்ள பெரிய பெரிய குதிரை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இன்றைக்கி வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்து வாங்க பார்க்கலாம். இதோட ப்ரீடை வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பந்தயத்தில் ஓடின குதிரைன்னு சொல்லி நாங்கள் விசாரித்த வரைக்கும் சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தும் ஒரு ஜோடி வெள்ளை வந்து பார்த்துருக்கோம். இது வந்து பெரிய செட்டில் ஓடுற குதிரைன்னு சொன்னாங்க. இதுவும் ஒரு சாராட்டில் போட்டுவான்னு சொல்லியிருக்காங்க, நம்ம விசாரிப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பந்தயத்தில் ஓடின குதிரை, இது நல்லாவே தெரியும். சீட்டுக்கு வந்த குதிரை அந்த குதிரை. இதெல்லாமே மூணு குதிரையுமே பார்த்திங்கன்னா பந்தயத்தில் ஓடுற குதிரை. அடுத்து பார்த்திங்கன்னா பொன்னமராவதி சைட்லேருந்து கொண்டு வந்த இரண்டு புலிக்குல காளைகளை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் தொண்ணூறுகளில் பார்த்திங்கன்னா வீடு தோறும் பொதி இழுக்கிறதுக்கும் இந்த துணி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் துணியை துவைச்சி கொண்டு வரத்துக்கும் பார்த்திங்கன்னா கழுதை வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதுவும் ஒரு அரிய வகையாகவே ஆகி போயிடுச்சு. யார் யாருக்கெல்லாம் கழுதை பிடிக்கணுமோ அவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்து யாரை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வீரா பிரதர்ஸில் வந்து தேனி மர ஒன்று, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட்டில் ஒரு கண் ஒரு மாடு ஒன்று பார்த்துருக்கோம், டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அடுத்து இவங்களையும் அடுத்த தடவை நம்ம சந்திப்போம். இவங்கள தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கட்டை வண்டி கட்டை வண்டி கட்டை வண்டின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்போம். அந்த கட்டை வண்டி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. தங்க கருப்பு படுத்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் தங்க கருப்பு. நம்ம டோனி டோனி யாருக்குன்னு தெரியும், மெய்யழகன் படத்தில் நடித்தாள் நம்மால் டோனி. அடுத்து பார்த்திங்கன்னா காங்கேயம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. காங்கேயம் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகமாகவே பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் வந்து பூர்வீகமாகவே கொண்டது. இதுவும் பார்த்திங்கன்னா ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் ஒன்று தான். இது கண்டுகள்லேயே பார்த்திங்கன்னா உயர்ந்தரமாகவே தான் வந்து கண்டுகள் வந்து எந்திரிக்கும். ரெண்டு பல்லு கண்டுன்னு பார்த்தீங்கனாலே பார்க்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா உயரம் வந்து சீக்கிரமாக அதோட குரோத் அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காரைக்குடியிலேருந்து அண்ணன் வந்திருந்தாங்க. இவங்களோட பூர்வீ பூர்வீக வேலையை பார்த்திங்கன்னா இந்த கயிறு பின்னல், இந்த ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான அனைத்து உதிரி பாகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி தராங்க. செட்டு கயிறு, கழுத்து மணி, கால் சலங்கை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்மி விலையிலையும் நல்ல குவாலிட்டியாகவும் ரெடி பண்ணி தராங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யாரை பார்க்க போகிறோன்னா ஜெயங்கொண்டம் தஞ்சாவூர் சோழ மண்டலத்துக்கான பூர்வீக நாட்டின காளைகளில் வந்து உம்பளச்சேரி வந்து ஒரு முக்கியமான ஒன்று. எங்கள் பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர். பெரம்பலூர்லேயும் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி காளைகள் வந்து எண்ணற்ற இருந்தது, அதை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்து யாரை பார்க்க போகிறோன்னா புலிக்குள காளைகளில் வந்து புலிக்குளத்தில் வந்து இன்றைக்கி யாரை பார்க்குறோம்னா சென்னை வெள்ளையன் குரூப்ஸ் அவங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு வந்து நாட்டு இன காளைகளோட இணை சேர்த்து காளைகளை வந்து கன்றுகள் எடுத்துகிட்ருக்காங்க. அதில் ஒரு கண்டாக எடுத்தாந்து ரெடி பண்ணது தான் அந்த ஒரு காங்கேயம் அந்த வெள்ளை காளையும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சென்னையிலே போட்டு இவ்வளோ இட வசதியும் இல்லாமல் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சென்னை வெள்ளையன் குரூப்ஸ் மேன்மேலும் விழாக்களை கலந்து கொண்டு மேன்மேலும் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலே தொடர்ந்து மூணு நாட்கள் மூணு நாலு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா பழக்கவாடி பயிற்சி வாடி வந்து மினி ஜல்லிக்கட்டாகவே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து வந்து டிஸ்பிளேயில் வந்து தருமபுரி பூர்வீகமாக கொண்ட ஒகேனக்கல் நாட்டு இன ஆலம்பாடி காளையை வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்னை வீரா பிரதர்ஸோட வண்டி இழுக்கக்கூடிய ரேஸா ரேக் ரேஸ் மாடு போட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஓங்கோல் பிரீடோட பசுகளை வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஒசூர் தருமபுரியை சார்ந்த பூர்வீகமாக கொண்ட ஹெலிகர் பார்க்க போகிறோம். ஹெலிகர் வந்து பார்த்திங்கன்னா எருது விடும் விழாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்ற காளைகள் வந்து ஹெலிகரு. இன்றைக்கி வந்து கால்நடைகளில் அதிக விலையில் டாப் மோஸ்ட்டு டெய்லியும் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு மாடு வியாபாரம் ஆகுதுன்னா ஹெலிகரில் பார்த்திங்கன்னா ரெகுலராகவே எருது விடும் விழாவில் வந்து அவ்வளோ காளைகள் வந்து பார்த்திங்கன்னா விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம அன்பறிவுன்னு சொல்லி ஒரு படத்தில் நம்ம சொன்னோம்ல, அந்த மாடு பார்த்திங்கன்னா என்னென்ன படங்களில் வந்து நடிச்சிருக்குங்கிறத டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. வாங்க பார்க்கலாம்.